ஹல்லேலூயா. கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. நம்ம வேத வசனத்துக்கு போகலாம். சங்கீதம் 118 15 16 வாசிக்க போகிறோம். வாசிங்க.
நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும்.
ஹல்லேலூயா. நீதிமான்கள் கூடாரத்தின் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரம செய்யும். யார் நீதிமானு? ரட்சிப்பு யாரால் உண்டாகும்? கம்பீர சத்தம் உண்டாகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். நீதிமான் கூடாரங்களும், நீதிமான ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் எல்லாரும் குடும்பத்தில் என்ன இருக்கணும்? ஜெபிக்கிற சத்தம் உண்டாயிருக்கணும். அதை தான் சொல்கிறேன். நீதிமான் கூடாரத்தின் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, அது கர்த்தருடைய வலது கரத்தின் பராக்கிரமம் செய்யும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பராக்கிரமம் செய்கிறவர் யார்? ஹல்லேலூயா. இந்த பராக்கிரமத்தை செய்ய படுவதற்கு மனுஷனை, எந்த மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டார்? அந்த 16 வாசிக்கலாமே.
கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும்.
எந்த கரம் பராக்கிரமம் செய்யும்? வலது கரம் பராக்கிரமம் செய்யும். அப்போ அந்த பராக்கிரமம் செய்கிறவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். அவரு தான் தேவன் எல்லாத்திற்கும் எல்லா காரியங்களும் அவர் ஜெயத்தை கொடுக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 16 வாசிக்கலாமே.
நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள், பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள்.
ஹல்லேலூயா. பராக்கிரமசாலிகள் என்னத்தை காக்குறாங்க? ஐஸ்வர்யத்தை காக்குறாங்க. அப்போ பராக்கிரமசாலிகள் என்னத்தை பண்ணுவாங்கன்னா, அவங்க நீதிமானாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கள, அவங்க குடும்பத்திற்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தேவன் யாருன்னா இயேசு கிறிஸ்தா. அவர் தான் பராக்கிரமசாலியாக இருந்து நம்மளுக்கு யாவையும் செய்து முடிக்க அவர் வல்லவராக்க. சரி, பராக்கிரமசாலின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை தேவன் அழைச்சிருப்பார். யார் அது? கிதியோன். சரி, அவரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்கலாமே. சரி, இந்த வசனத்தில் வந்து சொன்ன கிதியோனை எப்படி அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு போனால், இஸ்ரவேல ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பாகாலை பின்பற்றி கர்த்தரை மறந்து போகிற வேளையில் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? 7 வருஷம் எங்கே கொடுக்குறாரு? மீதியான் தேசத்தின் மீதியான் கையில் அவர் ஒப்பு கொடுக்குறாரு. அவங்க எங்கே போய் வீடுகளில் தங்காத எங்கே போயிருக்காங்க? மலைகளிலும் கெபிகளிலும் குகைகளிலும் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தங்கி அவங்க ஆடு மாடு எல்லாத்தையும் என்ன பண்ணுறாருன்னா அவங்க பராமரிக்கிறாங்க. அப்போ இந்த 7 வருஷம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ பெரிய உபத்திரம்? இதுக்கு முன்னாடி வந்து ரட்சிப்பு கொடுப்பாரு, மீண்டும் அவங்க பாவம் செஞ்சுட்டு போகும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற பாகால் நிமித்தமாக என்ன பண்ணுறாங்க? அந்நிய தெய்வத்து நிமித்தமாக அவங்க என்ன பண்ணுறாருன்னா கர்த்தர் அந்த மீதியான் கையில் ஒப்பு கொடுக்கிறார். அந்த வேலையில தான் அப்படியே நம்ம வாசிக்கினே வந்தோம்னா தெரியும்.
6 வாசிக்கலாமே.
இப்படி மீதியானராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது
என்ன பண்றாங்க? ரொம்ப ஒடுக்குறாங்க ஜனங்களை வந்து. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஒரு மனுஷனை ஒடுக்கினா இன்னொரு மனுஷன் வந்து தூக்கிப்பான். அந்த இஸ்ரவேல் ஜனத்தை மொத்தமாக என்ன பண்றாங்க? மீதியானுங்க வந்து ஒடுக்குகிற வேலையில கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. சிறுமையை அடைந்தவர்களாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற வேளையில 7 வாசிக்கலாமே.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்தில் அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கை நின்று உங்களை ஒடுக்கின யாவருடைய கை நின்றும் உங்களை ரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்தில் உள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்றார்.
ஹல்லேலூயா. எகிப்து தேசத்தில் நடந்து ஜனங்களை கூட்டின்னு வந்ததை வந்து அவர் என்ன சொல்றாரு? நினைவு கூறுகிறார். நினைவு கூறுகிற போதிலோ அப்போதான் யாரை பார்க்குறாரு? தேவதூதன் கிதியோன் இடத்துல போயிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த கிதியோன் யாருன்னா ஒரு நல்ல தேவனுக்காக ஒரு வைராகியம் கொண்டவர் தான் இந்த மனுஷன். எத்தனையோ மனுஷங்கள் இருக்கிற வேளையில இந்த கிதியோனை தேடி போகிறார். போகிற வேளையில அந்த வசனத்தை வாசிக்கலாமே, 11. அதற்கு பின்பு
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியோஸ்ரியனான யோவாசின் ஊரானாகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன்
கர்த்தருடைய தூதனான அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைக்கும் போது எப்படி ஒரு மனுஷனை பார்த்துட்டு இவன் பராக்கிரமசாலி, இவன் நாணவான்னு எப்படி சொல்லுவாங்க? இப்போ டாக்டரை பார்த்துட்டா அவங்கள என்ன சொல்லுவாங்க? அவங்க செய்கிற வேலையை நிமித்தம் பார்த்துட்டு தான் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இவங்க டாக்டரு, இவங்க போலீஸு, இவங்க வக்கீலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க செய்கிற வேலையை பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிதியோன் எங்கே போய் இருக்கிறாரு? போயிட்டு அந்த மீதியான் தேசத்துக்கு பயந்து ஓடி போயிட்டு குகையிலோ அங்கேயோ தங்கி இருந்து அவர் இருக்கிற வேலையில கர்த்தரை அழைக்கிற பராக்கிரமசாலியேன்னு சொல்லிட்டு அவருக்கு செம்ம கோவம் வருது. யாருக்கு? கிதியோனுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னு பேசுறாருன்னு கேளுங்களா. 13.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா என்றார்.
ஹல்லேலூயா. அவன் கோபத்தோட ஒரு வார்த்தை சொல்லும்போது, என்னை ரட்சிக்கிறவர் நீர் அல்லவா, இஸ்ரவேல ஜனங்கள் வனாந்தரத்தில் வரும்போது எகிப்திலிருந்து கொண்டு வந்தவர் தேவன் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வைராகியத்தோடு பேசுகிற வேலைத்தான் இந்த பலத்தோட நீ போ. எந்த வார்த்தை கர்த்தருக்காக வைராகியமா நின்று நம்ம பேச பேச இந்த பலத்தோட நீ போகிற காரியம் கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஜெயத்தை கொடுப்பார். அப்போ அந்த கிதியோன் சொல்லுகிற வார்த்தையை கண்டு தேவதூதன் என்ன சொல்றாரா, உனக்கு இருக்கும் இந்த பலத்தோட நீ போ. அவருக்கு என்ன பலன் இருந்து? அவர் கையில ஈட்டி வச்சுக்கின்னு, அவர் கையில போர்க்கவசம் வச்சுக்கணும், அவர் கையில ஏதோ ஒரு ஆயுதத்தை வச்சுக்கணும். அவர் பேசல. அவர் பேசுகிறது வார்த்தை என்ன? எங்கள் பிதாக்கள் எங்களோட விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களும் எங்கே? இப்போது கர்த்தர் எங்களை கை விட்ட மீதியானிய கையிலே எங்களை ஒப்பு கொடுத்திருப்பாரா என்று சொல்லி வைராகியத்தோடு பேசுகிற வேலையில தான் கர்த்தர் சொல்ல, உனக்கு இருக்கும் இந்த பலத்தோட நீ போ, இஸ்ரவேல் ஜனங்களை மீதியான் கையிலேருந்து உன்னை மீட்டு கொள்ள உன்னை ரட்சிப்பவும் அவர் என்ன பண்றாரு? அனுப்புகிறாருன்னு சொல்றாங்க. முதலாவது கிதியோனுக்குள்ள இருக்கிற காரியம் என்னன்னா வைராகியம். யாருக்குள்ள வைராகியம்? தேவனை பற்றி ஒரு வைராகியம் இருக்கிற வேலையில தான் அவன் செய்கிற காரியம் என்ன, அவன் வைராகியமா எழும்பி தேவனோட வார்த்தைக்கு பேசுகிற வேலையில இந்த பலத்தோட நீ போ, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. நம்ம கையில எதுவுமே இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும் எந்த காரியமா இருந்தாலும். அதை செய்யறதுக்கு இது போதுமான காரியங்கள் நம்ம கையில இருக்காது. ஆனா கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைனா, உன் கையில என்ன இருக்கிறோ இதை வைத்துக்கொண்டு நீ செய்யின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, உனக்கு மீட்பு உண்டு, உன் ஜனங்களை மீட்டுக் கொள்வேன் என்று சொல்லிட்டு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ கர்த்தருக்குள்ள இருந்த வைராகியம். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள இருந்த வைராகியத்தை
ரட்சிப்பேன். இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார்.
ஹல்லேலூயா.
அவன் என்ன சொன்னாங்க, நாங்கள் சிறுமையானவங்க, நாங்கள் வந்து மனசு கோத்திரத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எளிமையான ஒரு, அப்போ அந்த கிதியோன் வந்து ஒரு எளிமையான ஒரு எப்படி சொல்றது, ஏழையான மனுஷனு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிற வேலையில கர்த்தர் கிதியோனை அழைக்கிறார். அவனுக்குள்ளே இருந்த தேவ பக்தி தான். அவனுக்குள்ளே இருக்கிற பக்தி நிமித்தமாய் அவன் என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு அப்போ கர்த்தர் பேசுகிற வேலையில அவன் என்னென்ன செய்கிறான் 17 வாசிக்கலாமே.
அப்பொழுது அவன், உம்முடைய கண்களில் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னுடனே பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும். நான் உம்மிடத்தில் என் காணிக்கையை கொண்டு வந்து உமக்கு முன்பாக வைக்கும் அளவும் இவ்விடம் விட்டு போகாதிருப்பீராக என்றான். அதற்கு அவர், நீ திரும்பி வரும் மட்டும் நான் இருப்பேன் என்றார். உடனே கிதியோன் உள்ளே போய் ஒரு வெள்ளாட்டு குட்டியையும் ஒரு மரக்கால் மாவிலே புளிப்பில்லாத அப்பங்களையும் ஆயத்தப்படுத்தி
சரி, இதை நம்ம அப்படியே வாசிக்கினே போனோம்னா கர்த்தருக்கு அவன் பலியிடுறதை வந்து நம்ம செய்கிறோம்.
இறைச்சி
அப்போனா கிதியோன் வந்து ஒரு பக்தி உள்ளவன். ஹல்லேலூயா. கிதியோன் எப்படிப்பட்டவனா, ஒரு பக்தி உள்ள மனுஷனா இருக்கிற வேலையில தான் அவன் என்ன செய்யறான், முதலாவது தேவனிடத்துல அந்த தேவ தூதர்கள் பேசுகிற மத்தியில அவன் என்ன பண்றான்னா ஒரு வைராகியமான காரியத்தை வந்து கொண்டு வருகிற போதிலும் அவர் கர்த்தர் சொல்லுகிற உனக்கு இருக்கும் இந்த பலத்தோட நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் தேவதூதன் சொல்லுகிறார். இப்படி அவன் கர்த்தரை வந்து சோதிக்கல, அவனுக்குள்ளே இருக்கிற பக்தி என்னன்னா பலி செலுத்துறது தான். அப்போ அவன் பலி செலுத்தும் போது போஜனம் கொடுக்குற வேலையில கர்த்தர் வந்து பேசுவார். இன்னும் அதிகமாக இப்போ வாசிக்க போகணும்னா 25 வாசிக்கலாமே.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் 7 வயதான 2 காளைகளை கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதில் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போட்டு இந்த கற்பாறை உச்சியிலே பாங்கான ஒரு இடத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இரண்டாம் காளையை கொண்டு வந்து அதை நீ வெட்டி போட்ட தோப்பினுடைய கட்டை விறகுகளின் மேல் சர்வாங்க தகன பலியாக பலியிட கடவாய் என்றார்.
ஹல்லேலூயா. அவன் இருதயத்துல இருந்த ஒரே ஒரு காரியம் என்னன்னா, என் ஜனங்கள் பாகாலுக்கிட்ட போயிட்டாங்க, என் ஜனங்கள் தேவனை மறந்துட்டாங்க, என் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகிட்டாங்க, அதனால தான் என் ஜனங்களுக்கு இந்த மீதியான் கையில அடிமைத்தனத்துக்குள்ள போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருதயத்துல ஒரு தீப்பந்தம் அவனுக்குள்ள எரிந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் அந்த மீதியான் கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்கு என்ன செஞ்சாரு? தீப்பந்தமோ ஒரு கையில தீப்பந்தமோ ஒரு கையில பானையை கொடுக்கிறான். அவன் இருதயத்துல எரிந்திருந்தா அந்த தீப்பந்தம் என்ன தீப்பந்தம்? என் ஜனங்கள் தேவனை விட்டு பாகாலை பின்பற்றி போனார்கள், கர்த்தரை மறந்துட்டாங்க, கர்த்தருக்கு செய்ய வேண்டிய பலிகளை செலுத்தாம மறந்துட்டார்கள் என்று சொல்லிட்டு அவனுக்குள்ள இருக்கிற அந்த வைராகியம், அவனுக்குள்ள இருக்கிற வைராகியம் என்ன பண்ணுதுன்னா பற்றி இருக்கிறது. முதல்ல இருந்தது கர்த்தருக்குள்ள, கிதியோனுக்குள்ள இருந்தது என்ன இருந்தது?
தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவனுக்குள்ள இருந்தது. அவன் வந்து தைரியசாலியா இருக்கிறான். ரெண்டாவது அவனுக்குள்ள இருக்கிற பக்தி எப்படி வெளிப்படுத்துகிறான்னா தைரியமா வெளிப்படுத்துகிறான். எப்படின்னா அந்த கர்த்தரிடத்துல போயிட்டு இன்னொரு விஷயம் இதுல சொல்லப்பட்டு இருக்குன்னா, தன் தகப்பனுடைய என்னது 2 காளையை கொண்டு போயிட்டு பலி செலுத்துன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் என்ன பண்றாங்க, தகப்பனோட சொத்தை சீக்கிரமா அழிச்சிடறாங்க. ஆனா அவன் செய்தது ஒரே ஒரு காரியம்னா, தகப்பன் இடத்துல இருக்கிற 2 காளையை எடுத்து போயிட்டு, இப்போ நம்ம பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா கிட்ட காசை வாங்கிக்கின்னு போயிட்டு ஃப்ரெண்டாக கூட போயிட்டு ஜாலியாக, இப்போ உலகத்தில் இருக்கிற பிள்ளைகளை என்ன பண்ண, நம்ம பிள்ளைங்க அப்படியே பட்ட பிள்ளைங்க இல்லைன்னு விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, உலகத்தில் இருக்கிற பிள்ளைங்க காசு வாங்கிக்கின்னு சினிமாக்கு அது பண்ணி துன்மார்க்கமான காரியத்தை போயிட்டு செய்து தன் தகப்பனுடைய ஆஸ்தியை அழிக்கிறாங்க. ஆனால் கிதியோன் வந்து கர்த்தருக்காக என்ன பண்றார், 2 காளை எடுத்து கொண்டு போயிட்டு அவனுக்குள்ள இருக்கிற பக்தி வைராகியத்தை என்ன பண்றான்னா அந்த காளையை எங்க வச்சு பலி செலுத்துறாரு. இன்னொரு விஷயம், அவன் வந்து கிதியோனுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தலைமைத்துவத்திற்குள்ள இருக்கிறார். அவனுக்குள்ள ஒரு நேர்மை உண்டு. அவன் உண்மையா பேசுகிற மனுஷனா இருக்கிற வேலை. 27 வாசிக்கலாமே.
அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் 10 பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடி செய்தான். அவன் தன் தகப்பன் குடும்பத்தாருக்கும் அந்த ஊர் மனுஷருக்கும் பயப்பட்டபடியினாலே அதை பகலில் செய்யாமல் இரவிலே செய்தான்.
அவன் கூட்டின்னு போனது யாரு? தனக்கு தான் வீட்டில் செய்கிற 10 வேலைக்காரர்கள். நாம என்ன பண்ணோம், எங்கேயாவது போனால் நம்ம ஃப்ரெண்டை கூட்டின்னு போவோம், நம்ம சொந்த பந்தத்தை கூட்டின்னு போவோம். அதனால தான் சொன்னா ஒரு நேர்மையான ஒரு மனுஷனாக இருக்க வைத்து தான் அவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்க கிதியோன் கூப்பிடுகிற வேலையில போனான். கிதியோன் என்ற அளவே வெட்டுகிறவன். ஹல்லேலூயா. அவனுக்கு என்ன பண்ணா, தேவனுக்காக எதையாவது செய்யணும் வைராக்கியமா நின்று என்ன பண்ணார்னா வெட்டுவார். அப்போ அவனுக்குள்ள இருக்கிற ஒரு வலிமையான ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தருக்கென்று வைராக்கியம் கொண்டு இருக்கும். அவன் இருதயத்துல எப்போது என்ன இருக்கும், ஒரு தீப்பந்தம் எரிந்து கொண்டே இருக்கும் தேவனுக்காக. நான் தேவனுக்காக என் தேவனு ஜனங்களை மீட்பதற்கு நான் எப்படி இருக்கணும் என்று சொல்லி ஒரு வைராக்கியம் கொண்டவன் தான் இந்த கிதியோன். சரி, இன்னொரு வசனத்தை கூட நம்ம அப்படியே வாசின வந்தால் அவன் தோப்பு விக்கிரகங்களை வெட்டுவான், அவனுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் காட்டினே கொண்டு வருவார். 7ஆம் வசனத்துல வாசிக்கலாமே. 7ஆம் வசனம் 2 வாசிக்கலாமே.
அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானரை உன்னோடு இருக்கிற ஜனங்கள் கையில் ஒப்புக் கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாயிருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு முன்பாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும்.
ஹல்லேலூயா.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜனங்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, பெருமை கொண்டாங்க, என்னால் தான் என் குடும்பத்தை ரட்சித்து கொள்ள முடிஞ்சது, என்னால் தான் என் குடும்பம் வாழுது, என்னால் தான் இந்த ஜனங்களுக்கு விடுதலை கிடைச்சது அப்படின்னு சொல்லாதபடிக்கு என்ன சொல்றாரு, என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக பேசுவதற்கு இடம் உண்டாகும். அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு காரியம், அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, அவங்களுக்குள்ள நான் செய்வேன், நான் செஞ்சதுனால தான் வெற்றி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையினை இருதயத்தை அவங்க தரித்து கொண்டு இருக்கிறத வந்து கத்தர் அறிந்து அந்த கிதியோன் இடத்துல சொல்லுகிற வேளையில கத்தர் அந்த கிதியோன் கத்தருடைய வார்த்தைக்கு அப்படியே ஒப்பு கொடுக்கிறார். 3ஆம் வசனத்தை வாசிக்கலாமே.
ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத் மலையிலிருந்து விரைவாய் ஓடிப்போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். அப்பொழுது ஜனங்கள் 20,000 பேர் திரும்பி போய்விட்டார்கள். 10,000 பேர் மீதியாயிருந்தார்கள்.
ஹல்லேலூயா. இவங்க ஏன் பயமும் திகிலும் அவங்களுக்கு ஏன் சூழ்ந்து வந்ததுன்னா, நம்பிக்கை, கிதியோன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் தேவதூதர் கத்தர் அறிந்து இந்த மனுஷர்களை பயந்தவர்கள் திகில் பிடித்தவர்கள் எல்லாரையும் அனுப்பிடு, அவங்கள வச்சுக்கின்னு எப்போ எதை செஞ்சாலும் தேவனுக்கு ஒரு வைராகியமுள்ள மனுஷனை தான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா தேடுகிறார். அப்போ ஒரு பயத்தோட ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களை போர்க்களத்தை கொண்டு வந்தா அது கர்த்தருக்கு பிரியமான போர்க்களமா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிவிடு. இப்படியே சொல்லி வரும்போது கிதியோன் வந்து ஒரு போர் வீரன். ஹல்லேலூயா. இப்போ ஒரு போருக்கு தலைமையா இருக்கணும்னா அவன் போர் வீரனா இருந்தா தான் அதை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அப்போ ஒரு கிதியோன் வந்து ஒரு போர் வீரனா இருக்க பட்சத்தை தான் இந்த ஜனங்களை இப்போ இந்த இவ்வளோ ஜனங்களை எப்படி அவனை நம்பி போர்க்களத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ இவன் போர் வீரனா இருக்க வைத்து தான் அவங்கள என்ன பண்றாங்கன்னா அழைக்கிறாங்க. ஒரு தலைமைத்துவத்துல அவர் ஒரு பணி புரிந்து இருக்கலாம், எகிப்து தேசத்துல சகல விதங்களை கற்றுக்கொண்டு இருக்கலாம். அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடத்தி கொண்டு வருகிற வேளையில அப்போது கிதியோன் சொல்லுகிற வார்த்தை வாசிக்கலாமே, 4 வாசிக்கலாமே.
கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்து காட்டுவேன். உன்னுடனே கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னுடனே கூட வரக்கடவன். உன்னுடனே கூட வரலாகாது என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னுடனே கூட வராதிருக்க கடவன் என்றார்.
கட்டளையிடுறாரு, இவங்க தான் அவங்க கூட இருக்கணும், இவங்க தான் அவங்கள விட்டு விலகி போயிடணும், அவங்கள விட்டுடணும். இன்னைக்கு நாமளும் சொல்லலாம், ஏ இவங்களா கூட சேராத, இவங்களா கூட பேசாத, இவங்களா கூட பழகாத அப்படின்னு சொல்லும்போது நாம் என்ன பண்ணுறோம், விட்டு விட மாட்டோம். ஆனால் கிதியோன் சொல்லுகிற வார்த்தைக்கு அவ்வளோ 7 வருஷமாக அவங்க அடிமையாக இருக்க, மீதியான் கையில் அடிமையாக இருக்கிற வேலையில் எத்தனை பேர் கொண்டு அந்த ஜனங்களை மீட்கிறாரு? 300 பேரை கொண்டு நான் மீட்பேன்னு சொல்லும்போது நம்பிக்கை வருமா?
அதை தான் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. நிறைய காசு வச்சுக்கின்னு, நிறைய பணம் வச்சுக்கின்னு, நிறைய சொத்து வச்சுக்கின்னு தேவனை துதிப்பதை பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வாழ்க்கை வச்சுக்கொண்டு நம்ம தேவனை துதிக்கிற வேலையில கர்த்தர் என்ன பண்ணார், நமக்காக யுத்தம் செய்ய அவரே இறங்கி வந்து செய்வார். அதுதான் 300 பேரை கொண்டு ஜனங்களை மீட்டாரு. அவருக்கு அவர் இருதயத்தில் எரிந்து கொண்டது ஒரே ஒரு காரியம், என் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, கர்த்தரை விட்டு விலகிட்டாருங்கன்ற ஒரு தீப்பந்தம் அவர் கிதியோன் இருதயத்தில் இருக்க வச்சுதான் அவர் என்ன பண்றாரு, கர்த்தர் கொடுக்கிறவா அவங்க இருதயத்தில், இப்போ நம்ம இருதயத்தில் என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நம்மளுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார். நான் கர்த்தருக்காக நிச்சயமாக கடைசி வரைக்கும் வாழ்வேன்ற ஒரு தீர்மானம் எடுத்தீங்கன்னா அந்த தீர்மானத்தின் பிரகாரம் கர்த்தர் அதை நடத்துவார். நான் இதை கர்த்தருக்காக செய்வேன், இதை கர்த்தருக்காக நான் விடுவேன் என்று சொல்லுகிற வேலையில அதை வைத்து தான் செய்வார். அதை கிதியோன் இருதயத்தில் இருந்தது ஒரு தீப்பந்தம், கர்த்தருக்காக ஒரு வைராகியமாய் தீப்பந்தம் இருக்கும்போது தான் அவர் ஒரு பராக்கிரமசாலி என்றது வந்து அவன் பராக்கிரமசாலியை இருக்க வைத்து தான் அவனை அழைச்சி என்ன செய்யறாரு, யுத்தத்தை நடத்துகிறார். அப்போ ஒரு யுத்த வீரனாய் இருக்கிறாரு, பராக்கிரமசாலியா இருக்க தேவனை அழைத்து அழைக்கப்பட்ட நேரத்துல அதை ஆண்டவருக்காக பணியாய் செய்கிறார். அப்போ தேவனால் கிதியோன் தேவனால் அழைக்கப்பட்டார். என்னப்பட்டாரு? அழைத்து இந்த காரியத்தை செய் என்று சொல்லும்போது சாதாரண ஒரு மனுஷன் போய் செய்ய முடியாது. ஒரு யுத்த மனுஷன் தான் யுத்த களத்துல ஒரு எப்படியெல்லாம் யுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நுணுக்கம் தெரியும். அப்போ இந்த கிதியோன் வந்து யுத்த மனுஷனா இருக்கலாம். ஹல்லேலூயா. அதனால தான் கர்த்தர் கிதியோனை அழைத்து உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலம் இருக்கு, எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது, நான் சிறுமையானவன், என் குடும்பம் சிறுமைப்பட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லுகிற வேலையில அவர் சொல்லுகிற ஒரே வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலத்தை வச்சுப்போ. நம்ம வாழ்க்கையில என்ன கொஞ்சம் இருக்குதோ அதை வச்சு நம்ம செய்யும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு, பெருக. நான் பெருசா இருந்தா தான் கர்த்தருக்காக வாழ்வேன், என் குடும்பம் சமாதானமா இருந்தா தான் நான் கர்த்தருக்காக வாழ்வேன், எனக்கு எல்லா பொருளும் எனக்கு எல்லாம் நான் ஆசைப்படுறது எல்லாமே கிடைச்சா தான் கர்த்தர் இருக்கிறாருன்னு நம்பி நம்ம போறதை விட என்கிட்ட என்ன இருக்குதோ என் கூட கர்த்தர் இருந்து செய்வார் என்று சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த கிதியோன் வந்து ஒரு வைராகியம் உள்ளவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கிதியோன் வந்து யாரு? ஒரு வைராகியம் உள்ள கர்த்தருக்காக பற்றி எறிகிற ஒரு அக்கினி ஜுவாலையா இருக்க வைத்து தான் அவர் என்ன பண்றாரு, போகிறாரு. 7 வருஷம் மீதியான் கையில் இருக்கிற ஜனங்களை மீட்டெடுக்கிறார். அவர் என்னென்ன கட்டளை இடுகிறாரோ அதை அப்படியே செய்கிறான். அவனுக்குள்ள ஒரு தாழ்மையும் உண்டு. கர்த்தரிடத்துல பேசுவாரு, ஒரு விஷயம் எனக்கு மன்னிங்க, ஒரு விஷயம் மன்னிங்க, சோதித்து பார்ப்பாரு. அவர் சோதிக்கிறாருன்னா அவர் கர்த்தர் என் கூட இருக்கிறாரா இல்லையான்னு சொல்ற அவரு திருப்திக்காக என்ன பண்ண பனி இந்த இந்த தோல் மேலே பெழியணும், பிழியக்கூடாது என்று சொல்லிட்டு சோதித்து பார்க்குறாரு. அப்போ அந்த கிதியோனுக்குள்ளே இருக்கிற வைராகியம், அவனுக்குள்ளே இருக்கிற நியாயம், நீதி எல்லாமே பார்த்தா கர்த்தரை மாத்திரம் நோக்கி கொண்டு இருப்பார். உனக்கு அவர் பயந்த காரியம் என்னன்னா, என் ஜனங்கள் தேவனை விட்டு விலகிட்டார்கள் என்று சொல்லி பயந்து கொண்டு இருக்கிற வேளையில கர்த்தர் அவனோடு பேசுகிற வார்த்தை, பராக்கிரமசாலியே. என்னவா? பராக்கிரமசாலியே என்று கூப்பிடுகிறாரு. உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்துடன் நீ போ. இனி நம்ம வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறத்திற்கு நம்மளுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் விசுவாசத்தை கொண்டு அதை ஜெயிக்க நம்மளால முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமே. பரலோக ராஜ.